இங்க இருந்து துப்பாக்கி வச்சுக்கிட்டு ஷூட் பண்ணுவாங்க, பீரங்கி வச்சிருப்பாங்க, வில்லாளிகள் நிற்பாங்க. ஸோ அந்த கோட்டை கிட்ட யார் வந்தாலும் இந்த இடத்துல பாதுகாப்பா நின்றுக்கிட்டு எல்லாத்தையும் ஷூட் பண்ணிடுவாங்க. இதுக்குள்ளார வந்துட்டு முதல்ல பாம்பு இதெல்லாம் வந்துட்டு விட்டுருவாங்களாம். யாருக்கு வந்துட்டு இது யாராவது துரோகிகள் இல்லாட்டி வந்துட்டு இது எதிரிகளுக்கு துப்பு சொல்லக்கூடிய ஒற்றர்கள் கிடைச்சாங்கன்னா அவங்கள வந்துட்டு இதுக்குள்ளார வந்துட்டு தூக்கி போட்டுருவாங்களாம். இந்த ரஞ்சன்குடி கோட்டையை சுத்தி இருக்கிற வந்துட்டு மதிலுடைய அகலம் பாருங்க, கிட்டத்தட்ட என்னை விட வந்துட்டு ரொம்ப ரொம்ப பெருசா இருக்கு. ஹாய் மக்களே வணக்கம். நாம இப்ப இருக்கிறது எங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்துல இருக்கிற ரஞ்சன்குடி கோட்டை அப்படிங்கிற ஒரு முக்கியமான இது கோட்டையில இருந்து தான் பேசுறோம். ஏன் இதை முக்கியமான கோட்டைன்னு சொல்றேன்னா, இப்போதைக்கு தமிழ்நாட்டுல, அதாவது இது தமிழ்நாட்டுல இருக்கிற அழியாத கோட்டைகள்ல இதுவும் ஒண்ணு. குறிப்பா பெரம்பலூர், தஞ்சாவூர், திருச்சி, வல்லம் இந்த மாதிரி இடங்கள்ல நிறைய கோட்டைகள் வந்து இருந்திருக்கு. ஆனா அந்த கோட்டைகள் எல்லாமே முற்காலத்துல நடந்த போர்கள்ல அழிஞ்சு போச்சு. இன்னமும் அழியாம இருக்கிற ஒரு கோட்டை எதுன்னா அது இந்த ரஞ்சன்குடி கோட்டை மட்டும்தான். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த ரஞ்சன்குடி கோட்டையோடைய முக்கியத்துவம், வரலாற்றுல இங்க என்னென்ன போர்லாம் நடந்திருக்கு, ஒரு கோட்டைனா எப்படி இருக்கும், அதோடைய அமைப்பு என்ன, எல்லாத்தையுமே நாம தெரிஞ்சுக்கலாம். ஒரு கோட்டையில இருக்கிற முக்கியமான ஒரு கோட்டையுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு கோட்டையுடைய உட்புறம், அதாவது வந்துட்டு அதோடைய மையம்னு சொல்லலாம். அங்கதான் அரசர்கள் எல்லாரும் வசிப்பாங்க. அதுக்கு அடுத்த இருக்கிற ஒரு லேயர்ல அதிகாரிகள்லாம் இருப்பாங்க. லாஸ்டா இருக்கிற லேயர்ல கீழ்மட்ட அதிகாரிகள், படை வீரர்கள் எல்லாரும் தங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கோட்டையுடைய முக்கியமான மதில் இருக்கும். அந்த இதோட கோட்டை கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு. இந்த கோட்டையுடைய வெளிப்புறம் தான் வந்துட்டு அகழி இருக்கும். இப்போதைக்கு இந்த அகழியில பார்த்தோம்னா ஒண்ணுமே இல்லை. ஸோ இது வறண்டு போயிருக்கு. ஆனா அந்த காலத்துல இந்த அகழி எப்படி இருக்கும் அப்படின்னா, முழுக்க முழுக்க தண்ணி வந்து முழுக்க முழுக்க தண்ணி ஃபில்லாகி இதுல வந்துட்டு பார்த்தோம்னா இதுல வந்து முதலை, பாம்பு, நஞ்சு செடி, பாசி செடி, இது எல்லாமே உள்ளார அனுமதி இல்லாம யாரு காலை வச்சாலும் அவங்கள வந்துட்டு கொலை பண்றதுக்கு வேண்டிய எல்லா இதுவும் ஒரு பாதுகாப்போட தான் இந்த அகழி இருக்கும். அதாவது கோட்டையவும் கோட்டைக்கு வெளியே இருக்கிற பகுதியவும் பிரிக்கிற ஒரு முக்கியமான பாதுகாப்பு அரண் தான் இந்த அகழி. அடுத்தது பார்த்தோம்னா இப்போதைக்கு இந்த அகழியில தண்ணி இல்லை. இந்த கோட்டைக்கு வெளியே இன்னொரு பாதுகாப்பு அரண் இருக்கும். அதுக்கு பேர் தான் காப்பு காடுன்னு சொல்லுவாங்க. அந்த காப்பு காடு நம்ம இங்க இருந்து பார்த்தா ஒண்ணுமே தெரியாது. நம்ம வாங்க மேலே இருந்து பார்க்கும்போது இதை பத்தி நாம விரிவா வந்து பார்ப்போம். அடுத்து நம்ம பார்த்தோம்னா இப்போதைக்கு இந்த அகழியில பார்த்தோம்னா இந்த பாலம் இருக்கு, இந்த தரைப்பாலம் வந்து இருக்கு.
ஆனா இந்த தரைப்பாலங்கிறது பார்த்தோம்னா முற்காலத்துல இது வந்துட்டு இருக்காது. இந்த தரைப்பாலம் இல்லாம இந்த தூக்கு பாலத்தை போர்க்காலங்கள்ல மேல மேல தூக்கிட்டாங்க அப்படின்னா யாரு படையெடுத்து வந்தாலும் இந்த அகழியை தூர்த்து அதுக்கப்புறமா போய் இந்த கோட்டையில இருக்கிற மதில் சுவரை தகர்த்தா மட்டும்தான் உள்ளார கோட்டைக்குள்ளார போக முடியும். ஸோ அந்த காலத்துல ஏன்னா இதுக்கு உள்ளார வந்துட்டு பார்த்தோம்னா வில்லாளிகள், பீரங்கி, துப்பாக்கி வச்சுக்கிட்டு எல்லாமே யாரு பக்கத்துல கண்ணு கெட்ட தூரத்துல யாரு வந்தாலும் அவங்களை சுட்டு கொல்ற அளவுக்கு ரொம்பவும் தயாரா இருப்பாங்க. ஸோ அந்த காலத்துல இந்த மாதிரியான இந்த அகழியை தூத்துட்டு உள்ளார வந்து அடிக்கணும், கோட்டை கைப்பற்றணுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அடுத்து பார்த்தோம்னா இப்போ 2025 போர் அப்படிங்கிறதுடைய வடிவமே முழுக்க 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 மாறி போயிடுச்சு. ஏன்னா அது பார்த்தோம்னா முழுக்க முழுக்க வந்துட்டு என்ன சொல்றது, ஏவுகணை, விமானம், கப்பல் அப்படின்ட்டு இது மாறிடுச்சு.
ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் கிட்டத்தட்ட 2000 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. ரெண்டு நாடுகளுக்கும் இடையில 2-3 நாடுகள் இருக்கு. ஆனாலும் ஈரான் வந்து விடாம ஏவுகணை அனுப்பி இஸ்ரேலை காலி பண்ணிட்டாங்க.
ஆனா ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா சண்டை அப்படின்னா வந்துட்டு படை வீரர்கள் நேருக்கு நேர் போய் அவங்க நேருக்கு நேர் தாக்கி அங்க அந்த ஆட்சியாளர்கள் எந்த கோட்டைக்குள்ளார எங்க மறைஞ்சிருந்தாங்களோ அவங்கள கொன்னு அவங்களோட கோட்டையை கைப்பற்றினா மட்டும்தான் அந்த போர் முடியும். அப்படிங்கிறப்போ ஒரு இந்த கோட்டையை வந்துட்டு இந்த கோட்டையோட இருப்பிடம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வாங்க நம்ம இனிமேல் இந்த கோட்டையோட அமைப்பு எல்லாத்தையும் நம்ம லேயர் பை லேயரா நாம வந்து டீகோட் பண்ணி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா கோட்டையுடைய இன்னொரு முக்கியமான பகுதி கோட்டையுடைய நுழைவாயில் இதுதான். எந்த படை அடிச்சுட்டு வந்தாலும் இதுக்குள்ளார பூந்து வந்தாலும் இந்த பக்கம் இருக்குல்ல, இங்க பாருங்க, இந்த இடத்த பார்த்தா தெரியும். வெளியே இருந்து அட்டாக் பண்றாங்க அப்படின்னா, அதாவது இந்த இடத்துல பார்த்தோம்னா இங்க இருந்து துப்பாக்கி வச்சுக்கிட்டு ஷூட் பண்ணுவாங்க, பீரங்கி வச்சிருப்பாங்க, வில்லாளிகள் நிற்பாங்க. ஸோ அந்த கோட்டை கிட்ட யாரு வந்தாலும் இந்த இடத்துல பாதுகாப்பா நின்றுக்கிட்டு எல்லாத்தையும் ஷூட் பண்ணிடுவாங்க. அதுல வந்துட்டு ஓட்டை தெரியுது இல்ல, அந்த ஓட்டை வழியா தான் வந்துட்டு இது குறிப்பாத்து துப்பாக்கி சுடுறதுக்கும் சரி, வில்லு எரியறதுக்கும் சரி முக்கியமா வந்துட்டு பயன்படுத்துற இடம் அதுதான். ஸோ வெளிப்புறத்துல இருந்து யாராவது வராங்கன்னா முதல்ல இந்த இடத்துல இருக்கிற பாதுகாப்புக்கு நிக்கிற வீரர்களை அடிச்சு தாக்கிட்டு அதுக்கப்புறம் இங்க பாருங்க, இந்த கோட்டை சோறு எவ்வளவு அகலமா இருக்குன்னு பாருங்க, கிட்டத்தட்ட இந்த அளவுக்கு விட பெருசா இருக்கு. ஸோ ஒரு பீரங்கியை வச்சு அடிச்சாலும் இந்த சுவர்லாம் அவ்வளவு சீக்கிரமா டேமேஜ் ஆகும் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். அதாவது இந்த ரஞ்சன்குடி கோட்டையை சுத்தி இருக்கிற வந்துட்டு மதிலுடைய அகலம் பாருங்க, கிட்டத்தட்ட என்னை விட வந்துட்டு ரொம்ப ரொம்ப பெருசா இருக்கு. ஸோ இவ்வளோ பெருசு இருக்கிற ஒரு மதில யானையை வச்சுட்டு மோத விட்டோ இல்லாட்டி பீரங்கியை வச்சு தாக்கியோ இந்த மாதிரியான அகலமான கடினமான மதில் சுவரை தாக்க முடியுமா அப்படிங்கிறது நீங்களே வந்துட்டு யோசிங்க. அதனாலதான் இப்படி வலிமையா திட்டமிட்டு கட்டப்பட்டதுனாலதான் இந்த ரஞ்சன்குடி கோட்டை இன்னமும் வந்துட்டு இருக்கு, இன்னமும் வந்துட்டு உயிர்ப்போட இருக்கு. அதாவது இந்த ரஞ்சன்குடி கோட்டையை முதன் முதல்ல 15வது நூற்றாண்டு காலத்துல விஜயநகர பேரரசுக்கு கீழே ஆட்சி செஞ்ச நாயக்க மன்னர்கள் தான் இது கட்டினாங்க அப்படின்னு பொதுவா ஒரு கருத்து இருக்கு. ஆனா இந்த கோட்டையுடைய அமைப்பு இதை பத்திலாம் பார்க்கும்போது இந்த கோட்டையானது கிட்டத்தட்ட அவங்களுக்கு முன்னாடி இந்த வேணாட்டு பகுதியை, அதாவது இந்த பெரம்பலூர் பகுதியை ஆட்சி பண்ண சிற்றரசர்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்க சோழர்கள் காலத்திலேயே இந்த கோட்டையுடைய அடிப்படை அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த இடத்துல பார்த்தோம்னா ஒரு முக்கியமான வந்துட்டு இது 15ஆம் நூற்றாண்டுல உருவாக்கப்பட்டாலும் இந்த போர் வந்துட்டு பார்த்தோம்னா 1751ன்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டத்துல வந்துட்டு பார்த்தோம்னா இங்க வந்துட்டு என்ன சொல்றது, ஆற்காட்டு நவாப் அவங்களுக்குள்ளார பெரிய இது ஃபைட் நடக்குது. 1751ல இந்த பகுதியில, அதாவது இது இவங்களுக்கு பிரிட்டிஷ் ஆர்மிக்கும் பிரெஞ்சு ஆர்மிக்கும் ஒரு பெரிய சண்டை நடக்குது. அந்த சண்டை எங்க நடந்துச்சுன்னா இந்த ஊருக்கு பக்கத்துல வாலிகண்டபுரம் அப்படின்ட்டு ஒரு ஊர் இருக்கு. அந்த சண்டையோடைய பேரும் வாலிகண்டபுரம் போர் அப்படின்னா வந்துட்டு சொல்லுவாங்க. இந்த போர்ல வந்துட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னா, இவங்களுக்கு பிரிட்டிஷாருக்கு வந்துட்டு முகமது அலி அப்படிங்கிறவனும் பிரெஞ்சு ஆர்மிக்கு வந்து சந்தா சாஹிப் அப்படிங்கிறவனும் ரெண்டு பேரும் வந்துட்டு ஆதரவு கொடுக்குறாங்க. இந்த போருடைய இது தொடக்கத்துல யாரு சந்தா சாஹிப் வெற்றி பெற்றாலும், சந்தா சாஹிப்பு சேர்ந்த பிரெஞ்சு ஆர்மி வெற்றி பெற்றாலும் இந்த போருடைய இது இறுதியில வந்துட்டு யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா வெள்ளைக்காரன் தான் ஜெயிக்கிறாங்க. இதுக்கு இந்த போர்ல ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த பகுதியில வெள்ளைக்காரனுடைய, அதாவது பிரிட்டிஷ் ஆர்மியுடைய செல்வாக்கும் வல்லமையும் அதிகமாகுது. இந்த கோட்டை ஏன் முக்கியமானதுன்னு சொல்லுவாங்கன்னா, இங்க இருந்து இது திருச்சி பார்த்தோம்னா ஒரு 60-70 கிலோமீட்டர் தான் வரும். ஸோ வந்துட்டு ஏன்னா இது திருச்சியை மையமா வச்சுக்கிட்டு எப்போதுமே சண்டை வந்துட்டு நடந்துகிட்டே தான் இருந்திருக்கு. அதாவது இவங்க யாரு, இவங்க சோழர்கள் காலத்துக்கு அப்புறம் விஜயநகர பேரரசுக்கு அப்புறம் இதுல வந்துட்டு மதுரை தஞ்சாவூர்ல நாயக்கர்கள் ஆட்சி செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இந்த பகுதியில எப்ப பார்த்தாலும் அவங்களுக்குள்ளார மாறி மாறி வந்துட்டு யாரு தஞ்சாவூர் நாயக்கர்களும் இது இவங்க திருச்சி நாயக்கர்களும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தஞ்சாவூர் நாயக்கர்கள் வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறம் தஞ்சாவூரை மராத்தியர்கள் கைப்பற்றுறாங்க. அப்ப அதுக்கப்புறமும் பார்த்தோம்னா ரெண்டு பேருக்கும் மாத்தி மாத்தி சண்டை நடந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ அதனால பார்த்தோம்னா ரஞ்சன் கோட்டையுடைய ஆதரவும் செல்வாக்கும் யாருக்கு இருக்கோ அவங்களுடைய படை தான் இந்த போர்ல நிறைய வந்துட்டு இது வெற்றி பெற்றுக்கிட்டு இருந்திருக்காங்க. முக்கியமான தெரிஞ்சுக்க வேண்டிய வரலாறு இதுதான். வாங்க இந்த கோட்டையோட அமைப்பு எல்லாத்தையும் நம்ம உள்ள போய் தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம இப்போ கிட்டத்தட்ட வந்துட்டு கோட்டையுடைய இது வந்துட்டு முதல் பகுதியை, அதாவது இது மதில் சுவரை தாண்டி கோட்டையுடைய உள்பகுதிக்கு வந்துட்டோம் கிட்டத்தட்ட. ஸோ பெரிய பெரிய படிக்கட்டுகள்லாம் வந்துட்டு நிறையா இருக்கு. கோட்டையுடைய இரண்டாவது தளத்துக்கு நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். இங்க பாருங்க எப்படி ஒரு குறுகிய பகுதின்னு. நாம எப்படி வந்துட்டு நடந்து வந்தோம்னா கோட்டைக்குள்ளார ஒரு ஆஞ்சநேயருக்கான ஒரு சிலையை வச்சிருக்காங்க. அதுக்கு பக்கத்துல ஒரு இது சிவலிங்கம் இருக்கு. லிங்கம் வந்துட்டு பார்த்தோம்னா ரொம்ப டேமேஜ் ஆகியிருக்கு. ஆனா ஆவுடையார் அப்படியே தான் இருக்கு. மேபி இந்த கோட்டையை வந்துட்டு என்ன சொல்றது, இவங்களுக்கு முன்னாடி வரைக்கும் முஸ்லிம்கள் தான் இந்த கோட்டையை ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதனால இந்த சிலை வந்துட்டு அதுக்கு அப்புறமா வைக்கப்பட்டிருந்திருக்கலாம், இல்லாட்டி அதுக்கு முன்னாடி வைக்கப்பட்டு அவங்க இதை நீக்காம இது இருந்திருக்கலாம். இதோடைய வடிவத்தெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சமீப காலத்துல இந்த லிங்கத்தை இங்க பிரதிஷ்டை பண்ணின மாதிரி தான் இருக்கு. வாங்க உள்ள போலாம். அடுத்து நம்ம பார்த்தோம்னா கோட்டையுடைய வலது பக்கமா ஒரு பிள்ளையார் சிலை வச்சிருக்காங்க. பிள்ளையாரை வணங்கிட்டு நம்ம பாட்டுக்கு உள்ள போலாம். இதுதான் கிட்டத்தட்ட வந்துட்டு கோட்டையுடைய இரண்டாவது தளத்தை தாண்டி மேல் தளத்துக்கு வந்துட்டோம். மேல் தளம் வந்துட்டு தூண்கள்லாம் பாருங்க, ரொம்ப அழகா கிட்டத்தட்ட நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு இது கோயில் தூண்கள் மாதிரியே செதுக்கியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நாயக்கர் காலத்துல செதுக்கப்பட்ட மாதிரி தான் தெரியுது. இது வந்துட்டு இரண்டாவது தளம். மேல பார்த்தோன்னா வந்துட்டு இங்க ஒரு பள்ளிவாசல் இருக்கு. இந்த பள்ளிவாசல் இதோ சுத்தமா தான் இருக்கு. இதை பார்க்கும்போது இன்னமும் வந்துட்டு இதை வந்துட்டு இங்க இது தொழுகை பண்ற மாதிரி தான் தெரியுது. அங்க ரெண்டாவது தளத்திலிருந்து நின்று நம்ம இந்த ஊரை சுத்தி பார்க்கலாம். அடுத்து இந்த கோட்டையோடைய மூன்றாவது தளத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். வாங்க மக்களே, கோட்டையோட மூன்றாவது முக்கியமான தளத்துக்கு நம்ம போறோம். இங்கதான் ஒரு போர் அரசிய ஒரு அவசரகால சூழலை பார்த்தோம்னா அந்த சிற்றரசர்கள், அரசர்கள், பிற்காலத்துல வந்த சுல்தான்கள், இந்த மாதிரியான ஆளுங்கள்லாம் மேல பாதுகாப்பா இருக்கிற இடம் இதுதான். இங்க ஒரு மண்டபம் இருக்கு. மிச்சு வாங்குது. மண்டபத்தை தாண்டி ஒரு ஏரி ஒண்ணு இங்க இருக்கு பாருங்க. ஒரு ஏரி இருக்கு. இங்க இதுக்கு தண்ணி வந்துட்டு பார்த்தோன்னா ஒண்ணு இங்க வந்துட்டு தண்ணி ஊறுறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை. எப்போல்லாம் வந்து மழை பெய்யுதோ அப்பெல்லாம் இங்க தண்ணியை சேகரிச்சு வச்சுக்குவாங்க. அப்படி இல்லாட்டி இருக்கவே இருக்காங்க நம்ம படை வீரர்கள் இருக்காங்க. யாரு ராஜாக்களுக்கு ஊழியம் செய்யறதுக்குன்னு இருக்கிற படை வீரர்கள் இருக்காங்க. அவங்க அங்கே இருந்து தண்ணி கீழே இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து இந்த குளத்தை வந்து இது வந்துட்டு ஃபில் பண்ணலாம்.
அடுத்து நம்ம இன்னொரு முக்கியமான இடத்த பார்க்க போறோம், வாங்க. அதாவது இந்த அமைப்பு பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்னன்னா இந்த கோட்டைக்குள்ளார யாராவது வந்துட்டு ஒற்றர்கள் இல்லாட்டி துரோகிகள் இல்லாட்டி வந்துட்டு யார் இவங்க தண்டனை கைதிகள் யாராவது சிக்கினாங்க அப்படின்னா அவங்களுக்கு இது அவங்கள இதுக்குள்ளார தூக்கி போட்டு தான் இது தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ளார வந்துட்டு முதல்ல பாம்பு இதெல்லாம் வந்துட்டு விட்டுருவாங்களாம். யாருக்கு வந்துட்டு இது யாராவது துரோகிகள் இல்லாட்டி வந்துட்டு இது எதிரிகளுக்கு துப்பு சொல்லக்கூடிய ஒற்றர்கள் கிடைச்சாங்கன்னா அவங்கள வந்துட்டு இதுக்குள்ளார வந்துட்டு தூக்கி போட்டுருவாங்களாம். அதுக்கு வந்துட்டு உள்ள போறதுக்கான பாதை வந்துட்டு இங்கதான் இருக்கு. இங்க பாருங்க, அதாவது இதுக்குள்ளார போட்டு இந்த இதை வந்துட்டு இது வந்துட்டு டோரை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. மற்றபடி வந்துட்டு என்ன செய்யணுமோ அதை வந்துட்டு முதல்ல வந்துட்டு பார்த்துக்கும். அதாவது ஒற்றர்களுக்கும் துரோகிகளுக்கும் குற்றவாளிகளுக்கும் வந்து தண்டனை கொடுக்கக்கூடிய இடமா இந்த இடம் வந்துட்டு இருந்திருக்கு.
அங்க பார்க்கணும்ப்பா. அப்பா அப்பா பார்க்கணும்.
பாரு, இருந்து பார்த்தா கிட்டத்தட்ட நம்ம இந்த ரஞ்சன்குடி கோட்டையோடைய உச்சிக்கு வந்துட்டோம்.
என்னப்பா என்ன?
ஆனா இங்க பார்த்தோம்னா ராஜாக்கள், உயர் அதிகாரிகள் அவங்கெல்லாம் வந்து வாழ்ந்ததுக்கான இடம் வந்துட்டு ஒண்ணுமே இல்லை. அதெல்லாம் எங்கன்னு பார்த்தா அழிஞ்சு போச்சு. ஏன்னா அதெல்லாம் வந்துட்டு இது செங்கலால கட்டியிருக்காங்க. இங்க பாருங்க, இது பூரா வந்துட்டு இது பூரா செங்கல் கட்டுமானம் தான். இதுல 2 அறை இருக்கு. இந்த இடங்கள் கீழே பூரா பார்த்தோம்னா செங்கல் எல்லாமே பரவி கிடக்கு. இங்கேயும் பார்த்தோம்னா இங்க செங்கல் கட்டுமானங்கள் வந்துட்டு இருந்திருக்கும். ஆனா இப்போ அழிஞ்சு போச்சு. அங்க பாருங்க, அங்க ஒரு பெருசா ஒரு இது மேடு இருக்கு. அதே மாதிரி இங்க ஒரு பெருசா ஒரு இது மேடு இருக்கு. இது ரெண்டும் தான் இந்த பெரிய கோட்டையுடைய கண்காணிப்பு கோபுரங்கள். அதாவது பார்த்தோம்னா இங்க பாருங்க, இங்க சுத்தி பாருங்க, சுத்திலையும் ஒரு 15-20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல எந்த படை வந்தாலும் யாரு வந்தாலும் ஈஸியா வந்துட்டு இந்த இடத்துல நம்ம இருந்தோம் அப்படின்னா கண்டுபிடிச்சிடலாம். அதாவது அது மேல இருந்து ஒருத்த கண்காணிக்கிறான்னா முதல்ல அவனுடைய கண்ணுக்கு சுத்தி எது நடந்தாலும் வந்துட்டு எளிமையா வந்துட்டு காட்டி கொடுத்துரும். அதனாலதான் இந்த இடத்த அமைச்சிருக்காங்க. ரெண்டாவது, ஒரு எதிரிப்படை இங்க இருந்து வருது அப்படின்னா அவன் இந்த இடத்துல இது மேலே வந்துட்டு பீரங்கியும் வச்சிருப்பாங்க. இல்லாட்டி இந்த மாதிரியான இடங்கள்ல வந்துட்டு இந்த மாதிரியான இடங்கள்ல பீரங்கி வச்சிருப்பாங்க. இங்க இருந்து ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு பீரங்கி வச்சு அடிச்சாக்க என்ன ஆகும்? ஸோ அதனாலதான் இந்த கோட்டை இன்னமும் ஒரு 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 என்ன சொல்றது, தகர்க்கவே முடியாம ஒரு முக்கியமான ஒரு கோட்டையா இன்னும் உயிர் போட இருந்துகிட்டு இருக்கு. இந்த கோட்டையிலேயே உயர்ந்த கண்காணிப்பு கோபுரங்கள் 2 தான். ஒன்னு இது, இன்னொன்னு அந்த பக்கம் இருக்கிறது நமக்கு ஆப்போசிட்ல இருக்கிறது. இந்த கண்காணிப்பு கோபுரம் பார்த்தோம்னா இங்க பாருங்க, நம்ம இங்க இருந்துட்டு ஒருத்தன் இந்த சுத்தி இருக்கிற பகுதியை வந்து கண்காணிக்கிறான் அப்படின்னா அவனுடைய கண்ணுல இருந்து ஒண்ணுமே தப்பாது. இங்க இருந்து பாருங்க, இங்க இருந்து பார்த்தா 360 டிகிரி நமக்கு எல்லாமே நமக்கு வந்துட்டு தெரியுது. எல்லாமே பர்ஃபெக்டா நமக்கு வந்து தெரியும். ஏதாவது ஏதாவது ஒருத்தவங்க இவங்க இது எதிரி படைகள் இந்த கோட்டையை கைப்பற்றுறதுக்கு படையெடுத்து வராங்க அப்படின்னா ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸே நமக்கு இவங்களுக்கு வந்துட்டு காட்டி கொடுத்துரும். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, இது மேல நிப்பாட்டி வச்சிருக்கிற பீரங்கி எடுத்து அட்டாக் பண்ண வேண்டியதுதான். நம்ம இந்த கோட்டையுடைய அமைப்பு பத்தி சொல்லும்போது நாம வந்துட்டு இந்த அகழி அதுக்கப்புறம் இந்த காப்புக்காடு பத்தி பார்த்தோம். இங்க பாருங்க, இந்த கோட்டை இங்க இருக்கு. கோட்டைக்கு அடியில பாருங்க, அகழி வந்துட்டு எந்த அளவுக்கு ஆழமா இருக்கு. பார்த்தோம்னா இங்க ஒரு பெரிய இந்த அகழி எல்லாத்துக்கும் வந்துட்டு தண்ணி கொண்டாந்து சேர்க்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஏரியாவே வந்துட்டு அந்த காலத்துல வெட்டி வெட்டி வச்சிருக்காங்க. இந்த ஏரிக்கு ஒரு வாய்க்கால் கூட அங்கே இருந்து தண்ணி வந்துகிட்டு இருக்கு. ஸோ மழை பெஞ்சாலும் சரி, கோடை காலத்துலயும் சரி, கிட்டத்தட்ட கோடை காலத்துல இங்க தண்ணி இருக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. ஏன்னா பக்கத்துல வெண்ணாறு இருக்கு, வெண்ணாறுல இருந்து இது தண்ணி வந்தாதான் உண்டு, வெள்ளாறுன்னு நினைக்கிறேன். ஸோ பக்கத்துல இருக்கிற ஒரு ஆத்துல இருந்து இங்க தண்ணி இல்லை அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த இடத்துல எப்போதும் வந்து தண்ணி இருந்துகிட்டு தான் இருக்கு. இந்த ஆத்தை தாண்டி அந்த காலத்துல இப்ப எல்லாமே வந்துட்டு இது எல்லாத்தையும் வந்துட்டு இதுவா விளைநிலங்களா மாத்திட்டாங்க. ஆனா அந்த காலத்துல ஏரி சுத்தி காப்பு காடு வந்து நட்டு வச்சிருப்பாங்க. காப்பு காடு அப்படின்னா என்னன்னா அடர்ந்த அடர்ந்த இது காடுகளை வந்துட்டு நட்டு வச்சிருப்பாங்க. அதுல பார்த்தோம்னா ஈஸியா புகுந்து வெளியே வராத அளவுக்கு இது வந்துட்டு முள் செடிகள் எல்லாத்தையும் வச்சிருப்பாங்க அந்த காப்பு காட்டுல. அது மட்டும் இல்லாம இன்னும் அதுக்குள்ளார வந்துட்டு இந்த பொறியெல்லாம் வச்சிருப்பாங்க. பொறின்னா என்னன்னா பன்றி பொறி, களிற்று பொறி, இடங்கனி பொறி, வளங்கனி பொறி, வளைவீர் பொறி அப்படின்னு எதிர்நாட்டு படைகள் கோட்டைக்குள்ளார நெருங்க முடியாத அளவுக்கு நிறைய பொறிகளை உள்ளார அங்க இங்கன்ட்டு ஃபுல்லா வச்சிருப்பாங்க. இந்த இடங்கள்ல இருக்குல்ல, இங்க முழுக்க முழுக்க பார்த்தோம்னா இந்த கோட்டையில சொகுசா வாழ்ந்ததற்கான தடங்கள் எல்லாமே அழிஞ்சு போச்சு. ஆனா பாதுகாப்புக்காக உருவாக்கி இருந்த அங்க பாருங்க, அதுவும் ஒரு கண்காணிப்பு கோபுரம், அதுவும் ஒரு கண்காணிப்பு கோபுரம், இதுவும் ஒரு கண்காணிப்பு கோபுரம், அந்தாண்ட ஒரு கண்காணிப்பு கோபுரம் இருக்கு, மேல ஒரு கண்காணிப்பு கோபுரம் இருக்கு. சுத்தி சுத்தி அந்த கண்காணிப்பு கோபுரங்கள் மட்டும் இன்னும் அப்படியே தான் இருக்கு. இந்த கோட்டையிலேயே மிக மிக உயரத்துல இருக்கிற ஒரு கண்காணிப்பு கோபுரம்னா அது இதுதான். நாம வந்தோம்ல, வந்த என்ட்ரன்ஸு இப்படியே தான் இருந்தது. இப்படியே வந்துட்டு பாருங்க, என்ட்ரன்ஸ் வழியா வந்துட்டு இதுதான் நம்ம வந்த வழி தான். உள்ளார வந்ததுக்கப்புறம் இதுதான் வந்துட்டு அந்த முதல் தளம் இதுதான். அப்படியே வந்துட்டு மேலே வந்தோம். அப்படியே இந்த பக்கமாக போனோம். அப்படியே உள்ளார புகுந்து மேலே வந்து இப்போ வந்து மூணாவது தளத்தில் உச்சியில் நிற்கிறோம். இங்கே பாருங்க, இந்த இடத்துடைய 360 டிகிரி கோணம் இதுதான். பாருங்க எவ்வளோ அழகாக ரம்யமாக இருக்குதுன்ட்டு. நான் பார்த்ததுலேயே இதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு இது சந்திரகிரி கோட்டை இதில் தௌலதாபாத்தில் இருக்கிற முகமது பின் துக்ளக்கு அவருடைய கோட்டையை பார்த்துருக்கேன். அந்த கோட்டைகளுக்கு எந்த விதத்துலையும் பாதுகாப்பு அம்சத்துல ஒரு இது வந்துட்டு குறைவில்லாத ஒரு கோட்டை எதுன்னா அது வந்து இதுதான்.